ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கம்பு அடை தான். அதுக்கு வந்து நான் 300 கிராம் கம்பு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஊற வைக்காமலும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டாலும் அரைப்படும். ஊற வச்சும் செய்யலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இப்போ தான் எடுத்து வாஷ் பண்ணியிருக்கேன், உடனே அரைக்க தான் போகிறேன். இது வந்து டிஃபனாகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த கம்பு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் முருங்கை இலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். இல்லைங்கிற பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு, பெரிய வெங்காயத்தை கம்பேர் பண்ணக்குள்ள. ஓகே, வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டு, சீரகம், மஞ்சள் பொடி, கொஞ்சம் கம்பு சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் லூஸாகவே அரைச்சிக்க போகிறேன். நான் வந்து தோசைக்கல்ல தான் ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சம் லூஸாகவே தான் தண்ணி சேர்த்து அரைக்கிறேன். இது வந்து நான் ஒரு ரவை பதம் அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா கம்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஏன்னா தோசை மாவு மாதிரி தான் நம்ம தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறேன். அதனால் திருப்பி போடக்குள்ளே உடஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் கெட்டியாக அரைச்சிட்டு ரொட்டி மாதிரி கையில் தட்டுற மாதிரி இருந்தால் வெறும் கம்பு மாவே போதும். இது வந்து பெருசாக எதுவும் டேஸ்ட்டு மாறாது. நான் தோசை மாவு மாதிரி ஊற்றலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இது கலர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு இந்த கம்புக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மாவு ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, முருங்கைக்கீரை, வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு முக்கால் பதம் வதங்கினா போதும். அது கூட அது வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து என்ன சொல்கிறது, அந்த வெங்காயம் அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கம்பு கொரகொரப்பாக அரைச்சிருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வாயில் கடிப்படக்குள்ளே சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்களும் ஃபீல் பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு. இப்போது இதெல்லாம் வதங்கினதை ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு அந்த கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவுலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனேவும் ஊற்றலாம், இல்லை யார் எப்போ சாப்பிட வராங்களோ அப்பப்போவும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி மாவு, அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்போவே ஊற்றிருங்க. மீதி மாவு இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அரைச்ச மாவு வெளியில் வச்சுருந்தா கம்பு பொறுத்த வரைக்கும் கசப்பு மாதிரி வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். மீதி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு அப்போ சாப்பிட்றதுக்கு தேவையான மாவு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யுங்க. நான் 5 பேர்த்துக்கு தேவையான அளவு சொல்லியிருக்கிறேன். 300 கிராம் அளவுக்கு கம்பு எடுத்து நான் அரைச்சி மாவு ரெடி பண்ணியாச்சு. 5 பேர் பெரியவங்களே நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். நான் வந்து இரும்பு கல்லில் தான் தோசை ஊற்ற போகிறேன். என்னோடய இரும்பு கல் வந்து நான் எண்ணெய் தேய்ச்சி தான் ஊற்றுவேன். அதனால் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சம் மொத்தமாக கல் தோசை அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இது ரொம்ப பெருசாக ஊற்றாதீங்க, பசங்கள்லாம் வந்து இவ்வளோ பெருசாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெல்த்தியாக நம்ம ஏதாவது யோசிச்சாவே அவங்களுக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியும். நீங்கள் குட்டி குட்டியாக ஊற்றி கொடுங்க, பெரியவங்களுக்கும் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்கள் என்னென்னு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். அது ஒரு கம்பு வந்து உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியான ஒரு பொருள். அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கம்பல்சரி நீங்கள் கம்பு சம்மந்தப்பட்ட எந்த பொருள் வேணாலும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல க்யூர் ஆகும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதுவும் இந்த மாதிரி ரொட்டி இது மாதிரிலாம் சாப்பிடக்குள்ள இதெல்லாம் நைட்டு சாப்பிட்டா ஐயோ நைட்டெல்லாம் வயிறு எரியுமோ வயிறு குத்துமோ அப்படின்லாம் இது ஃபீலே ஆகாது. இந்த கம்பு சாப்பிட்டு படுத்தோம்னா அடுத்த நாள் காலையில் நம்ம வயிறு எவ்வளோ ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கிறது உங்களால் உணர முடியும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான செம்ம டேஸ்டான கம்பு அடை ரெடி. நான் இதுக்கு தொட்டுக்கு வந்து தக்காளி தொக்கு தான் வச்சுருக்கேன். காரசாரமாக எந்த குழம்பு வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். Thank you.